என் தங்கப்பிள்ளையே, நேற்றிரவு உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே ஒரு கூத்து நடந்தது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற இவளை யாரென்று உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கவும், இவள் விட்டு சென்ற சாபம் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தவும் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே அம்மா நல்ல விஷயத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தேனானால் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற தீய விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரியாமல் போய்விடும். நீ நினைக்கலாம், நான் ஏதோ ஒரு ஆறுதலுக்காக உன்னை தேடி வந்தால் நீ இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்லி என்னை காயப்படுத்துகிறாயே, நீ இடுகின்ற தலைப்பிலேயே எனக்கு பயம் வந்து விடுகிறதே, நான் என்னுடைய ஆறுதலுக்காக உன்னை தேடி வந்தது தவறா? அப்படியானால் நான் இனிமேல் உன்னை தேடி வராமல் இருக்கட்டுமா என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க நினைக்க கூடாது. உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உன்னால் என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு உனக்கு இருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை தேவையில்லாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்குள் இப்படியும் கூட நடக்கிறதா என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னை நான் எல்லா நிலையிலும் பக்குவப்படுத்த நினைக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கட்டுக்குள் வைத்திருக்க நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு விஷயம் சற்று அதிகமாக வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் உடனே எல்லாவற்றையும் இழந்தது போல நீ உணர்ந்து விடுகின்றாய். அதனால் கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே அதையெல்லாம் நீ எதிர்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் சரியாக நீ உணர வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருந்து உனக்கு சொல்லும் பொழுது அதை என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவதை நீ எல்லா சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். நான் உனக்கு ஒரு நன்மையை கொண்டு வந்து தருகிறேன் என்றால் அதற்கு பின்னால் ஆயிரம் காரணம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நான் உன் பின்னால் நடக்கின்ற ஒரு தீய விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் லட்சம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் அதன் நிலையை உணர்ந்து அதை உனக்கு சொல்வதனால் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை புரிந்துதான் நான் உனக்கு சொல்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எப்பேற்பட்ட விஷயங்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியானதாக ஏற்றுக்கொள்ள பழகு. எதிர்பார்க்கின்ற நாட்களில் உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகு. உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நேரங்கள் அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெருகின் சந்தோஷத்தை கொடுக்கும். என் பிள்ளையே, நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒரு பெண் உன் இல்லத்தை பார்த்து சாபமிட்டு சென்றாள். இவள் விட்ட சாபம் சாதாரணமானது அல்ல. உன் குடும்பத்தில் எல்லோரும் எப்படி இருப்பீர்கள் என்று நானும் பார்க்கிறேன். இப்படி இந்த வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தது யார்? இனிமேலும் நல்லபடியாக வாழவிடக்கூடாது என்று சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உன் இல்லத்தை பார்த்து உதிர்த்து விட்டு சென்றார்கள். என் பிள்ளையே, இவர்களினுடைய குணம் பொதுவாகவே நீயும் அறிந்ததுதான். இப்படி எப்பொழுதும் உன் இல்லத்தை பார்த்ததும் முகத்தை சுளிப்பதும் அங்கே மண்ணை வாரி தூற்றுவதும் சாபம் விடுவதும் யார் என்று உனக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணானவள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற பிறகுதான் அங்கு கூத்தே நடந்தது. என்ன தெரியுமா என் பிள்ளையே, எதிர்மறை சக்திகள் அங்கே வரத் தொடங்கிவிட்டது. எதிர்மறையான விளைவுகள் உன் இல்லத்திற்கு நடக்கும்படி அங்கு பல தேவையற்ற செயல்கள் எல்லாம் நடக்க தொடங்கியது. அந்த நேரத்தில்தான் உன் அம்மா நான் அங்கு இருந்ததனால் சட்டென்று அதனை தடுத்து நிறுத்தி உன் இல்லத்திற்குள் இது போன்ற எதிர்மறையான விஷயங்கள் வரவிடாமல் நிறுத்தி இருந்தேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இந்த பெண் கொடுத்த சாபம் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு பலிக்காது. ஏனென்றால் இந்த சாபத்தை கொடுத்தவள் நல்லவள் அல்ல. யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று பார்த்தால் உன் பக்கம்தான் நியாயம் இருக்கின்றது. அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் அவர்கள் செய்த தவறினால் அவர்கள் குடும்பத்திற்கு வந்த பிரச்சனைகளை சகித்து கொள்ள முடியாமலும் இது போன்ற செயல்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை நல்லபடியாக நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் வாசல் வரைக்கும் வருகின்ற தைரியம் இவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? ஒரு காலத்தில் உன் இல்லமே கதி என்று கடந்த ஒருவர்தான் இப்பொழுது உன்னை எதிர்த்து உனக்கு சாபமிட்டு கொண்டிருக்கின்றார். எந்த நேரத்திலும் உனக்கு இவர்கள் விட்ட சாபம் பலிக்கவில்லையே என்கின்ற வருத்தத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எந்த அளவிற்கு இவர்களுக்கு சாபம் கொடுக்கிறோமோ, எந்த அளவிற்கு இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றோமோ, அதைவிட பல மடங்கு இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் அவர்களின் மிகப்பெரிய வருத்தமாக இருக்கின்றது. உண்மை என்னவென்று இவர்கள் இன்னமும் அறியவில்லை. தவறு செய்கின்றவர்கள், அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், இவர்கள் எல்லாம் ஒரு பொழுதும் இந்த தெய்வத்தின் அன்பினை பெற்றுவிட முடியாது. எந்த நொடிப்பொழுதிலும் நீ நினைத்தது போல ஒரு வாழ்க்கையை உன்னால் அடைந்துவிட முடியாது. பல பிரச்சனைகளுக்கும் பல துன்பங்களுக்கும் நடுவில் உனக்கான நல்ல நேரம் சர்வ நிச்சயமாக ஆரம்பித்து கொண்டே இருக்கின்றது. எல்லா நிலையையும் நீ தாண்டி வர வேண்டும். தெய்வத்தின் துணை உனக்கு இருக்கும் பொழுது இவர்கள் விடுகின்ற சாபம் எல்லாம் உன்னை ஒன்றும் செய்யாது. ஆனால் இவர்கள் விட்ட சாபம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. உன்னிடம் சொன்னால் நீ மிகுந்த வருத்தப்படுவாய். என் பிள்ளையே, இப்பொழுதிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அடுத்தவர்கள் கஷ்டப்படுவார்களே, அடுத்தவர்கள் வேதனைப்படுவார்களே என்றெல்லாம் சிந்திப்பதில்லை. நமக்கு இத்தனை நெருக்கமாக இருந்தவர்களை பார்த்து நாம் இது போன்ற ஒரு வார்த்தைகளை பேசுகிறோமே, அப்படியானால் இத்தனை நாளும் பழகிய பழக்கத்திற்கு என்ன அர்த்தங்கள் இருக்கிறது என்பதை கூட இவர்கள் யோசிப்பது கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மட்டுமே நிம்மதியை கொடுக்க வேண்டும், வேறு யாரும் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். எல்லா நிலையிலும் இனி உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இவர்கள் எந்த கூத்தையும் நடத்திவிட்டு போகட்டும், எப்பேற்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ நீயாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் தெளிவான சிந்தனைகள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம் இல்லத்தினுள் இருக்கும் பொழுது வெளியில் நடப்பது கூட தெரியாமல் நாம் இருக்கக்கூடாது. அவ்வப்பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் என்னவென்று கவனிக்க வேண்டும். அவ்வப்பொழுது நம்மை சுற்றி வந்து நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாது போனால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற தேவைகள், எண்ணற்ற பழக்க வழக்கங்கள் என்று பல நல்ல உறவுகளும் இதில் உனக்கு கிடைத்திருக்கிறார்கள். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, மற்றவர்கள் உனக்கு சாபம் கொடுக்கிறார்கள் என்பதற்காக எந்த நிலையிலும் நீ யாருக்கும் சாபம் கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் யார் வாழ்க்கையையும் நீ அழித்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களில் அம்மா சொல்வது போல மற்றவர்களை அழிக்க நினைக்கின்றவர்கள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிட மாட்டார்கள். ஒரு நாளும் இவர்கள் நினைத்தது போல வெற்றியை அவர்கள் பெற்றுவிட மாட்டார்கள். எவ்வளவுதான் வாழ்க்கையில் கோடான கோடி புண்ணியங்களை சேர்த்து வைத்தாலும் இது போன்ற விஷயங்களை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு அத்தனை புண்ணியங்களும் கர்ம பலன்களாக மாறிவிடும். எவ்வளவு செய்தும் அதனால் எந்த பலனும் கிடைக்காது. மற்றவர்களை மதிக்க தெரிய கற்றுக்கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் அவரவரின் வயதுக்கு ஏற்ப நாம் மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதில் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். நான் உன்னை சுற்றி ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தவும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு அழைத்து செல்லவும் தான் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் மேலும் மேலும் பல நன்மைகளை நீ பெறத்தான் வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இத்தோடு ஒழியப் போகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள், உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தவர்கள் என்று எல்லோருமே வாழ்க்கையின் வேதனையின் உச்சத்தில் நிற்கும் பொழுது நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுத்திடுவேன் என்று சொல்வது போல நிச்சயமாக சில நல்ல அறிகுறிகள் எல்லாம் உன் கண் முன்னால் தென்படும். அப்படி உனக்கு தென்பட்டு விட்டது என்றால் உன்னுடைய வெற்றியை நீயே உறுதி செய்து கொள்ளலாம். அம்மா சொன்னது என்னவென்று என் பிள்ளைக்கு புரிந்ததா? நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த ஒரு பெண் உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் உன் மீதும் கரியை தூவிவிட்டு சென்றார். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, இவர்கள் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ பெருமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களை இவர்கள் இரவு நேரத்தில் செய்வதற்கு காரணம் எதுவும் வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். எந்த விஷயத்தையும் யாரும் என்னவென்று தவறாக குற்றம் சாட்டிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். இதிலிருந்து நீ எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள். இதுபோன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளாமல் இருப்பதை விட தெரிந்து அதற்கான மனதைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். இரவு நாம் உறங்கச் சென்று விடுகின்றோம், எதுவுமே நடக்காமலா இருக்கிறது? என் பிள்ளையே, தெய்வ சக்தி உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வமிருந்து உனக்கு தருவதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தீய சக்திகளும் தீய விஷயங்களும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் தெய்வம் அடக்கி ஒடுக்கி விரட்டி அடித்து உன்னை காப்பாற்றுகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணராமல் இருந்துவிட்டு தெய்வத்தை பார்த்து நீ எனக்கு என்ன கொடுத்தாய், நீ எனக்கு என்ன செய்தாய் என்ற கேள்விகளை எல்லாம் நீ கேட்டுக்கொண்டிருக்காதே. தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கைக்கு என்றும் என்றென்றும் தெய்வம் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். மிக பெரிய நம்பிக்கையோடு நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல வாழ்க்கை நிச்சயமாக தொடர வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அது நமக்கு சொர்க்கம். அதனால் அந்த இடத்தை நீ உன் வசமாக்கிட எப்பொழுதும் சரியாக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.